அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே நாம் எல்லோரும் மிகவும் விரும்புவது பணக்கஷ்டம் இல்லாத வாழ்க்கை, மேலும் வாழ்க்கையில் பண வரவு அதிகமாக இருக்க வேண்டும் என்பதுதான். ஒரு சிலரை பார்க்கும்போது அவர்களுக்கு தொடர்ச்சியான பணவரவும் வாழ்க்கையில் முன்னேற்றமும் ஏற்படுவதை நாம் பார்த்து வியந்து வருவோம். அதை நாம் சற்று உள்நோக்கி பார்த்தால்தான் தெரியும், மகாலட்சுமி கடாட்சம் என்பது சுலபமாக எல்லோருக்கும் வந்துவிடாது. சரி, இப்பொழுது மார்கழி மாதம் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதத்தில் நாம் பணம் வசியம் பண்ணும் ஒரு எளிய காரியத்தை செய்தால் நம் இல்லத்தில் பணம் மழை போல் கொட்டும். அது என்ன என்று பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெரும்பாலும் இந்த மார்கழி மாதத்தில் நாம் அனைவரும் ஆலய தரிசனம் செய்வதை வழக்கமாக கொண்டிருப்போம். மேலும் சிவன் மற்றும் பெருமாள் கோவிலுக்கு செல்வோம். அப்படி செல்கையில் சிவன் ஆலயத்தில் வில்வ இலையும் பெருமாள் ஆலயத்தில் துளசி இலையும் பிரசாதமாக பெற்று வருவோம். அப்படி நாம் பெற்று வரும் வில்வ இலை அல்லது துளசி இலை இவற்றை நாம் பின்வருமாறு செய்ய நமது இல்லத்தில் பணவரவு அதிகரிக்கும். அதாவது, ஒரு பச்சை நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் நீங்கள் கொண்டு வந்த துளசி அல்லது வில்வ இலையை வைத்து அதனோடு சிறிது பச்சை கற்பூரம் வைத்து அந்த துணியை ஒரு முடிச்சு போல் கட்டிவிடுங்கள். இப்படி நீங்கள் முடிச்சாக கட்டிய பச்சை துணி முடியை உங்கள் வீட்டில் தென்மேற்கு மூலையில் கட்டிவிடுங்கள். பின்பு மார்கழி மாதம் முழுவதும் இந்த முடிச்சுக்கு நீங்கள் ஊதுபத்தி கொண்டு தீபம் காட்டி மனதார வழிபடுங்கள். மார்கழி மாதம் முழுவதும் இப்படியாக வழிபட்ட பின்னர் அந்த துணியில் உள்ள இலைகளை கால் மிதிபடாத இடத்தில் போட்டுவிடுங்கள். பச்சை கற்பூரம் தானாக கரைந்து இருக்கும் அல்லது அதனையும் அந்த இலைகளோடு போட்டுவிடுங்கள். இதை நீங்கள் இந்த மாதமான மார்கழியில் செய்ய உங்களுக்கு பணக்கஷ்டம் வராது, இருந்தாலும் தீர்ந்துவிடும். மேலும் பணவரவு வேகமாக உங்களை வந்து அடையும். மேலும் இதை நாம் செய்யும்போது சிவபெருமானின் அருளும் பெருமாளின் அருளும் நமக்கு கிடைக்கிறது. மேலும் பச்சை கற்பூரம் என்பது நேர்மறை ஆற்றலை ஏற்படுத்தக்கூடியது. ஆகையால் இது பணவரவை நமக்கு எளிதில் கொண்டு வரும். நம்பிக்கையுடன் மார்கழி மாதமான இந்த மாதத்தில் இதை செய்யுங்கள். உங்கள் இல்லம் தேடி பணவரவு அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக உணரலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கோ. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.